உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் ஆராய்ஞ்சேன். karuppasamy இன்னைக்கு பார்த்தாலும் என் கட்டுமனையிலையும் கணவன் மனைவிக்குள்ளேயும் பிரச்சனை இருந்தாலும் karuppasamy உத்தரவிட்டு தொழில் அப்படின்னு பார்த்தாலும் எல்லாம் தாமதம் ஆகுது. எத்தனையோ வருமானமும் வந்துச்சு, என்னால் செயல்படுத்த முடியல. இருந்தாலும் karuppasamy இன்னைக்கு பார்த்தாலும் 10 ரூபாய்க்கு வழி இல்லை.
எப்படி தான்
இருந்தாலும் karuppasamy உத்தரவிட்டு என்னாட்டம் ஒரு மீசக்காரங்கிட்ட போயிருக்கிறியப்ப, போய் என்னாச்சு?
போயிருந்தேன்.
என்னயா
போயிருக்கேன். அங்கே போச்சம்பள்ளி தான் போயிருக்கேன்.
மீசக்காரங்கிட்ட போனேன், போயும் இன்னைக்கு குறி வந்திருக்காத, குறி வரல. இருந்தாலும் karuppasamy மனம் உடஞ்சி எது நாம் எங்கே நம்மளுக்குன்னு விதி அமைச்சிருக்குது அந்த ஆலயத்துக்கு போகலான்னு நினச்சி நீ என்கிட்ட அதுவும் 15 நாளாக வரணும்னு தண்டு கட்டினா, ஆனால் உன்னால் முடியல.
ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் karuppasamy உத்தரவிட்டு இன்னைக்கு இந்த கட்டுமனைக்கு வரத்துக்கும் இன்னைக்கு கையில் பணம் இல்லை, இன்னைக்கு கடனை உடனே தான் நீ வாங்கிட்டு வந்திருக்கணும்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி karuppasamy உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் கொஞ்சம் சந்தேக பிரச்சனையும் வருது.
சந்தேக பிரச்சனை.
கட்டுமனையில் வருதப்பா, இந்த மாதிரி வருது. இருந்தாலும் karuppasamy உத்தரவிட்டு கட்டுமனை அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு 2 மனை மாற்றிருக்கணும், வீடு மாற்றியும் இன்னைக்கு வந்து மனையெல்லாம் கோளாறு இல்லையா, நீ பண்ணுறது சரியில்லை, தேவையில்லாத ஒரு பொண்ணால் ஒரு அவச்சொல்லும் வந்திருக்கணுமே, வந்துச்சா போய் தொட்டு கும்பிடு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி karuppasamy உத்தரவிட்டு நான் தித்துளி பண்ணிடுறேன், எந்த ஒரு பாதிப்பும் வராத, குடும்பத்தை ஒன்றுபடுத்துறேன், தொழில் முன்னேற்றத்தை கொடுத்துட்றேன். எங்கள் குலதெய்வமும் இன்னும் தெரியாத இருக்குது
குலதெய்வம் கோயிலுக்கு அப்போ போனால் போகிறதில்ல இப்போ.
தான் இருந்தும் நீ தெரியாத தான் இருக்கிற. ஆனால் உன் குலதெய்வங்கிறது ஒன்று, நீங்கள் இப்போ கும்பிட்டுட்டு இருக்கிறது ஒன்று. குலதெய்வம் தெரியாத இன்னைக்கு எதை தெரியுங்க 1 2 பேர் சொன்னதுனால இன்றைக்கி நீங்கள் பெருமாள் வழிபாடு தான் பட்டுட்டு இருக்கணும்.
ஊரில் சாமி வீரபத்ர சாமி
பெருமாள் கும்பிட்டுட்டு இல்லை இருந்தீங்க இதுக்கு முன்ன.
இதுக்கு முன்னாடி அப்பா காலத்தில்
ஆமாம், குலதெய்வம் தெரியாத இன்றைக்கி பெருமாளை வழிபாட்டுட்டு இருக்கணும். இருந்தாலும் karuppasamy உத்தரவிட்டு இப்போ காலப்போக்கிலையும் குலதெய்வத்தையும் அமைச்சு கொடுத்துருக்கேன். இருந்தாலும் karuppasamy வழிபாடும் இல்லை,
ஆமாம்.
வழிபாடு இல்லை. ஆனாலும் karuppasamy யாருக்கு ஆப்ரேஷன் நடந்தது?
தான் ஆப்ரேஷன் வந்துச்சு.
ஆப்ரேஷன் வருதுப்பா. இருந்தாலும் karuppasamy உத்தரவிட்டு ஜீவா ஆரியா
ஜீவா பையன் ஒருத்தன் இருக்கார்.
யாரு
நம்ம வீட்டுக்கு ஒரு 4வது வீட்டில்
இருக்கிறான். இருந்தாலும் karuppasamy உத்தரவிட்டு நீங்கள் எதையும் அவங்ககிட்ட கொஞ்சம் தாமதப்படுது, கொஞ்சம் வாக்குவாதம் வந்திருக்குது உனக்கும் அவனுக்கும்.
வந்ததில்லை இது வரைக்கும்.
கொஞ்சம் வம்புக்கு இழுத்து கொஞ்சம் பிரச்சனை பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி karuppasamy உத்தரவிட்டு ஸ்டேஷன் ஏறுற சூழ்நிலையும் இருக்குது. ஏறினையா அதுக்கு முன்னே கொஞ்சம் ஏறுற மாதிரி இருக்குதுயா, கொஞ்சம் பார்த்து உஷாராக இருந்துக்கோ.
இது மாதிரி ஒன்றும் போனதில்லை.
karuppasamy அதை நான் தடுத்து நிறுத்திடுறேன், எந்த ஒரு பாதிப்பும் வராது. தொழில் முன்னேற்றத்தை கொடுத்துட்றேன், வருமானத்தை வலியுறுத்து karuppasamy காப்பாற்றுறியா. போயிட்டு வா. சரி, விளக்கத்தை சொல்லியா. கருங்கல்பட்டி, கருங்கல்பட்டி, கருங்கல்பட்டி karuppasamy 1, karuppasamy 2, karuppasamy 3.
மா கருங்கல்பட்டி.
சரி. ஆத்தூர்,
மா ஆத்தூர் யாராச்சும் இருக்கீங்களா?
ஆத்தூர்ப்பா, ஆத்தூர். சரி. சரி. ஜங்ஷன் சின்னப்பா, உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் அரைஞ்சேன். karuppasamy உத்தரவிட்டு இன்னைக்கு கொஞ்சம் பைத்தியம் முடிஞ்ச மாதிரி இருக்குது. எங்கே என்ன பண்ணுறோம் ஏதுன்னு தெரியல. அதே மாதிரி karuppasamy உன் கட்டுமனையும் ஆராய்ஞ்சு பார்த்தோம்பா. இன்னைக்கு கட்டுமனை அப்படின்னாலும் இன்னைக்கு பல குழப்பத்தில் இருக்குது. எத்தனை மனம் மாற்றினா வீடு 2 வீடு மாற்றிருக்கிற. அதே மாதிரி karuppasamy தொழில் அப்படின்னு பார்த்தாலும் இப்போல்லாம் தொழில் இல்லை, கொஞ்சம் கடன் பிரச்சனையும் இருக்குது. அதே மாதிரி karuppasamy இதை பல குழப்பத்தை நினச்சி இன்னைக்கு உடல்நிலையே கொஞ்சம் பாதிப்பாயிட்டு இருக்குது. என்னப்பா?
ஆமாங்க.
அதே மாதிரி karuppasamy உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் மனைவி ஸ்தானம் அப்படின்னு பார்த்தாலும் மனைவிக்கு சில உடல்நல பாதிப்பு வரணுமே.
அவங்க அவங்க வீட்ல இருக்கிறாங்க.
அதான் சொல்கிறேன், சில உடல்நல பாதிப்பு வர சூழ்நிலை இருக்குது. அதனால் karuppasamy உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் பிரிவனையும் கொஞ்சம் இருக்கணும், கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் பிரிவனையும் இருக்குது. ஆனாலும் karuppasamy உத்தரவிட்டு இன்னைக்கு ஒன்றுபடுத்தி இருந்தாலும் இன்னைக்கு நீயா நானா, நீ உயிரோடு இருக்கிறியா இல்லை நான் இருக்கட்டாங்கிற வாக்குவாதமும் வந்திருக்கணுமே. ஆமாண்ணா ஆமாம், பொய்யினா பொய்ன்னு சொல்லு.
அந்த அளவுக்கு போகல.
இந்த சூழ்நிலை இருக்குது. ஆனாலும் karuppasamy உத்தரவிட்டு குடும்பத்தை ஒன்றுபடுத்திடுறேன். இன்னைக்கு சொல் பேச்சு கேட்க முடியல அவங்களால. அதே மாதிரி karuppasamy இன்னைக்கு மக்களும் இன்னைக்கு கொஞ்சம் கல்வி அப்படின்னு பார்த்தாலும் இல்லையே.
இல்லைங்க.
என்னப்பா
இல்லை இல்லை.
இந்த சூழ்நிலையில் இருக்குது. ஆனால் karuppasamy என்ன கேட்குற நீ?
என் குடும்பத்தில் எதனால் இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு தெரியல.
விளக்கத்தை சொல்லியா? ம். யார்ப்பா சாந்திங்கிறது யாருங்க?
பக்கத்தில் இருக்கிறாங்க.
கொஞ்சம் எல்லாம் பேச்சுவார்த்தை இருக்க மாட்டேங்குது.
தெரியலைங்க.
ம். தேவையில்லாத இன்னைக்கு குடும்பத்தை உனக்குள்ளேயே அவங்க ஒரு சலுப்பு சங்கடத்தை தூண்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி பொருளாதாரமும் இல்லை, எனக்கு கேட்டால் இன்றைக்கி பிடிக்கலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஆனாலும் karuppasamy உத்தரவிட்டு எது பிடிக்கலனாலும் நான் ஒன்றுபடுத்திடுறேன்.
வேணான்னு தான் எங்கள் வீட்டுக்கே போயிருக்குது.
அதான் என்ன சேர்த்தலாமா என்ன பண்ணலாம்?
வேண்டான்னு தான் சொன்னேன். எனக்கு எதுவும் தெரியாதுல்ல.
இது என்னப்பா அது?
இல்லைங்கய்யா, இல்லை, அவங்க வந்து இல்லாத பழியெல்லாம் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க.
சேர்த்து வைங்கன்னு சொல்லுப்பா.
எனக்கு இது எதனால் நடக்குது, என்ன பிரச்சனை, இது விதியா சதியாங்கிறது தெரியல. அதனால தான் இங்கே வந்தேன்.
சதியெல்லாம் இல்லை, விதி. இன்னைக்கு கிரக சூழ்நிலையும் சரியில்லை. அதே மாதிரி karuppasamy உடச்சி சொல்லாமா மறைச்சு சொல்லாமா? ஓ மேலே ஒரு அவச்சொல் வந்திருக்கணுமே. நீ யோகியம்மா,
இல்லாததை இருக்கிறத விட்றாங்க.
நீ இப்படி தவறான வழிக்கு உன் மேலே போயிட்டுருக்கிற அப்படின்னு சொல்லி பிரச்சனையெல்லாம் போயிருக்கிறாங்க. அதனால் ஒன்றுபடுத்தலாமா எப்படி?
ஐயா, எனக்கு இப்போ இது வந்து அவங்க பண்ணினது எனக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. பைத்தியம் பிடிச்ச மாதிரி தான் இருக்குது.
சேர்த்து வைக்கலாமா வேண்டாமா?
நான் கடவுளை கும்பிட்றேன். அந்த கடவுள் எனக்கு என்ன வழி விட்றானோ அந்த வழியில் நான் போய்க்கிறேன்.
இது என்னப்பா அது?
சேர்த்தி வைக்கலாமா வேணாமா?
ஏப்பா சேர்த்து வைக்கிறதா சேர்த்து வைங்கன்னு சொல்லுங்க.
ஐயா, இல்லை, எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா அவங்க எல்லாமே வந்து என்னை ஒரு இதாக தான் இது பண்ணிட்டு வேணான்னு எழுதி கொடுத்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
தான் சேர்த்து வைக்கிறேன்டாருல்ல.
இது எனக்கு என்ன
ஆமாம், சேர்த்து வைக்கிறேன்டாருல்ல.
இன்னைக்கு உன் மேலே கெட்ட சொல்லு வருதே.
அது வந்த ஆமாங்க ஐயா,
ஆ, நீ ஏன் அந்த தவறுக்கு போன?
நம்ம தவறு பண்ணலையே, பண்ணாமல் தானே அந்த மாதிரி சொல்கிறாங்க.
ம். அது எப்படி அவங்க சொல்கிறது உன் மேலே தவறு சொல்கிறாங்களே, இந்த சூழ்நிலையில் தான் இருக்குது.
இல்லையே.
அதனால் karuppasamy உத்தரவிட்டு நான் நிவர்த்தனை பண்ணிடுறேன். ஒன்றுபடுத்தலாமா வேணாமா?
சரி, அது மீண்டும் வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குமா? ஃபாலோ பண்ணிக்கிட்டு யார் பேச்சையும் கேட்காம கடைசி வரைக்கும் என் கூடயே இருக்குமா?
விளக்கத்தை சொல்லியா? ம். யார் பிரகாசங்கிறது யாரு?
அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்காங்க.
ம். தொட்டு கும்பிடு. அதே மாதிரி karuppasamy உத்தரவிட்டு சித்திரை மாசம் வா, நான் விளக்கு உனக்கு வழிவகுக்கிறேன். ஆனாலும் karuppasamy இப்போ தொழில் இல்லை, இன்றைக்கி உணவு கூட வழி இல்லாத இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். நல்லபடியாக உனக்குன்னு அன்னன்னைக்கு நான் படி அளந்துடுறேன், வருமானத்தையும் கொடுத்துட்றேன், உன் மனசு கோளாறையும் நான் போய்க்கிறேன்.
சரி.
மன கஷ்டத்தையும் தீர்த்தர்றேன். இருந்தாலும் karuppasamy உத்தரவிட்டு இன்னைக்கு நாம் ஏதோ ஒன்று பண்ணிக்கலான்னு கூட நீ முடிவு பண்ணணும்னு நினச்சேன். ஆனாலும் karuppasamy நீ எதுக்கும் கலங்க வேண்டாம். இந்த கருப்பை நான் இருக்கிறேன், எந்த ஒரு பாதிப்பும் வராது.
வீட்டில் ஏதாவது இருக்குதுங்களா ஐயா?
இன்னைக்கு கிரக கோளாறுயா.
சரிங்க.
வீட்டில் என்ன இருக்குது?
இல்லை ஏதாவது செஞ்சு வச்சுருக்காங்களா என்னன்னு குழப்பம்.
நீ என்ன கோடிச்சு பாருண்ணா உனக்கு செய்கிறதுக்கு.
பிச்சை எடுத்தாலுமே விட மாட்டேங்கிறாங்க.
அதை தான் சொல்கிறேன், செய் வென வெனங்கிறது மதி முக்கால், செய்வன கால்.
ம்.
அதெல்லாம் அப்பீதிக்கு தான், தான் நிலைக்காது. புரியுதா? ஆனாலும் karuppasamy உத்தரவிட்டு நான் ஒன்றுபடுத்துறேன். இன்னைக்கு கிரக சூழ்நிலையும் சரியில்லை. அதே மாதிரி karuppasamy உத்தரவிட்டு ஒரு சர்ப்பத்தை ஒன்று அடிச்சிருக்கிறியா நீ?
பாம்பு அடிச்சா?
இப்போ எதுவும் ரீசனாக இப்போ எதுவும் பண்ணலங்க.
நான் சொன்னது இப்போ இன்னைக்கு நேற்றுன்னு இல்லை, அடிச்சிருக்கிற.
எப்பயாச்சும் அடிச்சிருக்கிறியா?
சரிங்க.
அதுவும் எடுத்து சத்திய வாக்கும் பண்ணுச்சு, நீ கேட்கல. அன்னைக்கே உனக்கு ஏழரை சனி பிடிச்சிருச்சு. ஆனாலும் karuppasamy நான் போய்க்கிறேன், உயிர் சேதம் இல்லாத வழிவகுத்து கொடுத்து குடும்பத்தை ஒன்றுபடுத்திடுறேன். எந்த ஒரு பாதிப்பு இல்லாத karuppasamy காப்பாத்துறியா?
போ.
என்ன இரும்பு தொழில் பண்ணுறியா? போ, அதுக்கு மேலே நான் தொழில் அமைச்சு தரேன், போ. விளக்கத்தை சொல்லியா? சரி. ம், குரங்குச்சாவடி
ஆ, குரங்குச்சாவடி.
முடியாமா
குரங்குச்சாவடி. வாங்க வாங்க.
ஏதோ சாமி சொல்லிட்டு வாங்க, அருவத்தை பார்க்கலாம்.
போய் கும்பிடுங்க.
எத்தனை பேர் இருந்தாலும் எந்திரிச்சு வாங்க.
அதுதான் சொல்றேன்.
போய் கும்பிட்டோம், தொட்டு கும்பிடுங்க.
விளக்கத்தை சொல்லியா? சரி சரி. அதே மாதிரி karuppasamy புத்திர பாக்கியத்தை கேட்க வந்தீங்க நிற்கலாம். குழந்தை பாக்கியத்துக்கு வந்தீங்க நிற்கலாம் தாயே.
நீங்கள் வேற.
தொட்டு கும்பிடுதாயே. உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் அரைஞ்சேன். இருந்தாலும் karuppasamy இன்னைக்கு மன கஷ்டத்தில் இருக்குது. அதே மாதிரி karuppasamy குடுக்கல் வாங்கலும் எல்லாம் தாமதம் ஆகிட்டு இருக்குது. ஆனாலும் karuppasamy என்ன பண்ணுறது எதுன்னு தெரியல. ஆனாலும் karuppasamy உன் கட்டுமனைக்கு வந்திருக்கிறேன், நல்லபடியாக என்னுடைய பிரச்சனையை முடிச்சு கொடுக்கணும். அதே மாதிரி karuppasamy புத்திர பாக்கியம் அப்படின்னு பார்த்தாலும் தாமதம் ஆகிட்டு இருக்குது. ஆனாலும் karuppasamy எனக்கு ஒரு புத்திர பாக்கியத்தை வழிவகுத்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறேன். தொட்டு கும்பிடு. அதையா நீ கையில் வச்சுட்டு இருக்கிற எங்கிட்ட குடியா?
சாமிக்கு.